வணக்கம், என் பேர் வசந்த். நான் சட்டம் பயிலுறேன். நான் வந்து இங்கே ஆர்கே நகர் நாற்பத்தி ரெண்டாவது வட்டத்துலேருந்து வரேன். இப்போ இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆரை எதிர்த்து நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக சிவானந்தா சாலையில் நடை நடைபெறுது. நம்ம இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எதுக்கு எதிர்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறையா வந்து குளறுபடி இருக்குது. இப்போ முப்பது நாளுக்குள்ளே இதை பண்ணணுன்றது வந்து ரொம்ப முடியாத ஒரு இது. ஏன்னா அதில் வேலை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கவங்க. அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இதையோ பார்த்துட்டு ஒரு முப்பது நாளில் முடிக்கவே முடியாது. இது வந்து ஜனநாயகத்தில் வந்து நமக்கு கொடுத்த மிகப்பெரிய உரிமைன்றது வந்து ஓட்டு உரிமை. அந்த ஓட்டு உரிமையை இவங்க பறிக்கிறதுக்கான வேலை தான் இது. அதனால தான் நம்ம இதை எதிர்க்கிறோமே. இப்போ ஒருத்தவங்க வந்து அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுலேயே நிறையா பேருக்கு அதை எப்படி ஃபில்அப் பண்ணணுன்றதே தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயமே அதுதான். அவங்களுக்கு எப்படி வந்து அந்த ஃபில்அப் பண்ணணும் அதுக்கான விழிப்புணர்வை இவங்க இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் ஃபில் பண்ணணும், முப்பது நாளில் அதை கொடுக்கணும், கொடுக்கலன்னா உங்களோட பேரே நீக்கிடுவேன்றது. நமக்கு ஓட்டு போடுற உரிமை இல்லைன்னா நம்ம எதுவுமே கிடையாது. இந்த நம்ம ஓட்டு போடுற உரிமையால தான் நம்ம நாடு இயங்குது, நம்ம அரசு இயந்திரம் இயங்குது, எல்லாமே இயங்குது. அதை பறிக்கிறதுக்காக மறைமுகமாக தமிழ்நாட்டுக்குள்ள வடக்கர்கள், அதான் வட இந்தியர்கள் மூலியமா தமிழ்நாட்டுக்குள்ளே வரதுக்காக பிஜேபியோட இது முழு வேலை இது. அதனால தான் நம்ம இதை எதிர்க்கிறோம். எந்த வழியிலுமே மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த வகையிலுமே மதவாத சக்தியில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது. நம்ம தமிழக வெற்றி கழகம் இருக்கிற வரைக்கும் இருபத்தாறில் நிச்சயமாக தளபதி வெல்வார். இந்த எஸ்ஐஆரை நம்ம மிக கடுமையாக எதிர்க்கிறோம். இதை நெறிமுறைப்படுத்தி நல்ல வழியாக வந்து நடத்தணுன்ட்டு நம்ம ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம்.
இந்தியாவில் வந்து ஆல்ரெடி ஓட்டு போட்டவங்களுக்கும் இப்போ ஓட்டு போட போகிறவங்களுக்கும் ஒரு சில ஃபார்ம் வந்து எஸ்ஐஆர்னு சொல்கிற ஒரு ஃபார்ம் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அது எதுக்குன்னு கேட்டாங்கன்னா, அதில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த ஃபார்மில் இருக்க அதே டீட்டெயில் தான் வந்து இப்போ ஒரு எழுத்து மாறாமல் இப்போ கேட்குறாங்க.
ம்.
அப்படி ஏதாச்சும் ஒரு எழுத்தோ இல்லை ஏதாச்சும் ஒரு லெட்டரோ மாறிச்சுன்னா அது வந்து ஃபார்ம் வந்து அப்செட் ஆக மாட்டேங்குது, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக வரவங்களுக்கும் அந்த ஃபார்மை கொடுத்து இது பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து இப்போ வேணான்னு சொல்லி நாங்கள் தடுக்கிறோம். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில மக்களுக்கு அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் போய் சேரவே மாட்டுது. அது யார் பண்ணுறாங்கன்னு இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முக்கியமாக வந்து நம்ம டிவிகேல இருக்க இளைஞர்களுக்கு அந்த ஃபார்ம் சுத்தமாக, அதுவும் முதல் டைம் ஓட்டு போகிற என்ன மாதிரி ஆளுங்களுக்கு இந்த இவனை மாதிரி ஆளுங்க.
நான் தமிழக வெற்றி கழகம் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் பகுதியிலேருந்து வரேன். என் பேர் பாபு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக எஸ்ஐஆரை எதிர்த்து, சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எதிர்த்து இங்கே வந்து சிவானந்தா சாலையில் தமிழக வெற்றி சார்பாக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் தலைமையில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த எஸ்ஐஆர் போராட்டம் எதுக்காகனா, இந்த நடைமுறை வந்து தேர்தலுக்கு எதிரான நடைமுறை கொண்டு இதை வந்து நாங்கள் எதிர்த்து இது பண்ணுறோம். என்னென்னா, சில புது வாக்காளர்களுக்கு வந்து சரியான ஃபார்ம் வர்றதில்லை. பழைய வாக்காளர்களுக்கு நிறைய வந்து கரெக்ஷனில் நிறைய இஷ்யூ காட்டுது. அதே மாதிரி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபில்அப் பண்ணலான்னு பார்த்தா ஆதார் கார்டில் என்ன பேர் இருக்கோ அதே தான் இதில் இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுது. அதனால் நிறைய ரிஜெக்ட் ஆகுது. நிறைய வாக்காளர்கள் வந்து நான் தன்னோட வாக்குரிமை இழக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதை எதிர்த்து தமிழக வெற்றி சார்பாக இன்று வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.